ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஆறாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். சரியா? பட அரவு உச்சி தன்மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து, படவரை உச்சி தன்மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து, மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகு புகழ் நாங்கை மேய, கடவுளே காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. படவரவு உச்சி தன்மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து, மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகுபுகழ் நாங்கை மேய, கடவுளே காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. பட அரவு உச்சி தன்மேல் அப்படின்னு காளிங்கனை சொல்கிறார். படம் எடுக்கிற நாகம், நாகமான அந்த காளியினுடைய படத்தின் உச்சி மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து, பலவிதமான நர்த்தனங்கள் செய்து, நடனங்கள் செய்து, அதான் அர்த்தம். படவரவு உச்சிதன் மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை, லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார். லக்ஷ்மி பிராட்டியை தன் மா பிராட்டியை மடவரல் மங்கை தன்னைங்கிறது லக்ஷ்மி பிராட்டி. மார்பகத்து இருத்தினானே, தன்னுடைய மார்பிலே வைத்து கொண்டிருப்பவனே. தடவரை தங்குமாட, தடவரை அப்படின்னா நீண்ட மலை போல் இருக்கான் அங்கே இருக்கிற மாடங்கள். அந்த மாதிரி மடம், அதாவது நீண்ட மலை போல் இருக்கிற மாடங் மாடங்கள் இருக்கிற தகுபுகழ் நாங்கை மேய, தகுதியான புகழ். சில சில பேருக்கு புகழ் இருக்கும், ஆனால் அதுக்கு அவ டிசர்விங்காக இருக்க மாட்டான் உண்மையாக. அது இந்த தற்காலத்தில் நிறைய பார்க்குறோம் இது மாதிரி. ஆனால் அப்படி இல்லை. நாங்கூர் தகுபுகழ், தகுதியான புகழை உடைய நாங்கை மேய, திருநாங்கூரில் இருக்கிற கடவு திருநாங்கூரில் இருக்கிற காவலந்தன் பாடியாய், காவலம்பாடியில் இருக்கிற பெருமானே, கடவுளே, ஈஸ்வரனே, சர்வாதிகனே, கலை கண் நீயே, நீதான் எங்களுக்கு நட்சக வஸ்து. கலைகண்கிற பா பொருள் இந்த வார்த்தைக்கு இந்த பாசுரத்தில் எல்லா இடத்துலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பாசுரத்தை ஓதனம் படிச்சுடலாமா, கஷ்டம் இல்லை. படவரவு உச்சி தன்மேல் பாய்ந்து பன்னடங்கள் செய்து மடவரல் மங்கை தன்னை மார்பகத்து இருத்தினானே. தடவரை தங்குமாட தகுபுகழ் நாங்கை மேய, கடவுளே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.